மாவட்ட இளைஞர்களுடைய அமைப்பாளர் பழனி அவர்கள் ஒரு வெள்ளாட்ட கிடா.
அண்ணே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Okay, time start. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
முடியட்டும், கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆட்டத்தை பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் KTR Dharmaraj அவர்களுடைய மாறன் காலைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திருவாரூர் KTR Dharmaraja மாறு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்று ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். மாண்புமிகு முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் சார்பு அணிகள் சார்பாகவும் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிவகங்கை மாவட்ட திருவாலந்தூர் KTR Dharmaraja மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குழந்தை காலை சரியாலும் ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குழந்தை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சூரக்குண்டு PS Periyasamy அவரது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சூரக்குண்டு மணி மைந்தர் பி சிவராஜா அவர்கள் விழாவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சூரக்குண்டு மணி மைந்தர் பி சிவராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை என வரவேற்ற பொன்னாடை போட்டி விழா சூட்டப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சூரக்குண்டு PS Periyasamy அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பகுளம்
சாய் சுரேஷ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வரவேற்று பொன்னாடை போட்டி போல சூட்டப்படுகிறார்கள்.
விழா சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சாய் மொபைல்ஸ் உரிமையாளர் சாய் ப்ரோமோட்டர்ஸ் உரிமையாளர் சாய் சுரேஷ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க திருப்பத்தூர் மண்ணுதா எங்க ஊரு. அந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுமார் திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறதுமார் பக்கத்து ஊரு.
மாடு வீரர்களே, மாடுடைய உரிமையாளர்களை காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற சூரக்குண்டு PS Periyasamy அவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பு குழு சங்கத்தினர் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருமாலந்தூர் KTR Dharmarajapuram மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வட மஞ்சு வீரனுக்கு தனி புகழ். அழகா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க நண்பர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேலியா கருமைந்த நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர் ஒன்றிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் சார்பு அணிகள் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருவாலந்தூருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் திருவாலந்தூர் KTR Dharmarajapuram மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். அந்த அழகர் மலையான் கூட ஓகிறார். மேட்டுப்பட்டி 15B மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதேச வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு கோம்பால் விரட்டுகிற காளையா இல்லை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா, கோம்பா இல்லை வம்பா என பொருத்தியிருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய வர்த்தக அணியினுடைய துணைத் தலைவர் உயர் திரு உமா சரவணன் அவர்களையும், சிங்கம்புணரியை சேர்ந்த உயர் திரு குடூர் மணி அவர்களையும், சிங்கம்புணரி நகரத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் உயர் திரு மனோகரன் அவர்களையும், மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் உயர் திரு லட்சுமணன் அவர்களையும், மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அன்பு தம்பி பரணி கிட்டு அவர்களும், துணை அமைப்பாளர் உயர் திரு மகாவீர் கிட்டு அவர்களும், நெருப்புப்படை இளைஞரணியுடைய உயர் திரு பாண்டியன் அவர்களும், வார்டு கவுன்சிலர் உயர் திரு சோமசுந்தரம் அவர்களையும் அடுத்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு உயர்திரு சீரியங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சுற்றுச்சூழலுடைய மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் திருமலை உயர்திரு குமரன், துணை அமைப்பாளர் உயர்திரு குமரன் அவர்களையும் அடுத்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூரை சேர்ந்த KTR Dharmaraj அவரது காலை. அந்த காலையை கண்டாயம் பிடித்து பரிசு வென்றெடுக்கும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டி வீரர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மற்றும் சார்பு அணிகள் சார்பாக, நகர இளைஞரின் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூரை சேர்ந்த KTR Dharmaraj அவர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துள்ளோம். பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவிழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த மாநிலத்திற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ்
வர்ணையாளர் ஒவ்வொரு இதுலையும் வந்து அமைச்சர் பேரை சொல்லுங்க. பெரியப்பன் ஐயாவுடைய கோட்டை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் ஆரை சிறியன் மாட்டிய உரிமையாளர் சார்பாகவும் தமிழருவி சார்பாகவும் 1 2 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு தலைமையேற்று நடத்தினார் மண்ணின் மைந்தர் திருப்பத்தூர் சட்டமன்றத்துடைய நிரந்தர உறுப்பினர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிக்க மாவட்டத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KR Periyakaruppan அவர்களும் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் அவர்களும் இன்னும் சிறிது நேரத்திலே வருகை சிறப்பு செய்ய உள்ளார்கள். அது சமயம் தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே கலந்து கொண்டுள்ள காலை திருவாலந்தூரை சேர்ந்த KTR Dharmaraj அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு சிறப்பு பரிசு வாங்கி கொண்டது. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை தட்டி செல்லும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் தம்பி தம்பி உட்காரு தம்பி. மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி சேர்ந்த பாசாமி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருவேப்பிலாம்பட்டி நாராயணன் சார்பாக 1,501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் காலை சிறிய மாட்டின் உரிமையாளர் தமிழம்பி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்தவர் நம்மளோட இந்த மாபெரும் வடமாடு திருவிழா அழைப்பிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் திரு சிறுத்தை கிளி அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார். நாவன்பேட்டை சேர்ந்த விருது வேட்டையன் அவர்களையும் வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள்.
அவருடன் இணைந்து வருகின்ற அருமை சகோதரர் பாபு அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு.
கலைஞர் டிவியினுடைய சேனல் உயர் திரு பாஸ்கரன் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டத்தினுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில செயலாளர், மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சிறுத்தை கனி அவர்களையும் கொடிக்குளம் பாபு அவர்களையும் நாவணிப்பட்டி வேட்டி அவர்களையும் வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் கன்னிக்குளம் நாடு சரவணன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முரசொலி பத்திரிகையினுடைய நிறுவனர் உயர்திரு ஜெகன் அவர்களையும் கலைஞர் டிவி உயர்திரு பாஸ்கரன் அவர்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கருவேப்பிலாம்பட்டி நாராயணன் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரமுகர் கரும்புராமனை சேர்ந்த ஒரு மாணவர்களையும் வருக வருக என்று கூறுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட 20 நிமிடம் கால்முட்டுதல் இல்லை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழக்கோட்டை சூப்பா கண்ணன் காலையில் வழங்கக்கூடிய பொருளாளர் சார்பாக 501 மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட செயலாளர் சிறுத்தை கணேஷ் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழக
பெரிய கோட்டையிலே
கடைசி 4 நிமிடம்.
செயலாளர் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் KR பெரியகருப்பன் அவருடைய திருப்பத்தூர் சட்டமன்றத்துடைய நிரந்தர உறுப்பினர் அண்ணன் KR Periyakaruppan அவருடைய கோட்டையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
கடைசி 4 நிமிடம்.
சூப்பர்.
பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளை? மேட்டுப்பட்டி சேர்ந்த மருதுபாண்டிய வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 16 நிமிடங்கள் 37 வினாடிகள். மிக சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் KTR நண்பர் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக சிறப்பாக.